அத்தா,
ஓய், யாரை பார்க்கணும்?
என் மகன் எங்க?
நம்ம பொண்ணை பார்க்கணும். உட்காரு.
நம்ம பொண்ணா?
அவங்க அப்பா அம்மா கூட இவ்வளவு பாசம் இருக்காரா?
மாமா கிட்ட போவாத.
ஏய், மோசமாயிடும்.
அப்பா அப்பா அப்பா, அன்பு கோடி வணக்கம்.
அப்பா அப்பா அன்பு கோடி வணக்கம், உள் ஆசை மகள் நற்பணிந்தேன் வணக்கம். ஆசை உள்ள எனது அப்பா அடிப்பணிந்தி நானும் அப்பா.
ஆசையுள்ள எனது அப்பா,
ஆசையுள்ள எனது அப்பா அடிப்பணிந்தேன் நானும் அப்பா. அப்பா அப்பா அன்பு கோடி வணக்கம், உன் ஆசை மகள் நற்பணிந்தேன் வணக்கம்.
பாசமுள்ள எனது அப்பா, பாதம் பணிந்தி நானும் அப்பா. பாசமுள்ள எனது
அப்பா அப்பா அன்பு கோடி வணக்கம், உன் ஆசை மகள் நற்பணிந்தேன் வணக்கம்.
ஆசை மகள் அகிலா மனதார வாழ்த்துங்க. அம்மா அகிலா வாழ்த்தம்மா.
ஏம்மா, எல்லாரும் வாழ்த்துனாங்கல்ல?
Silence silence.
இந்த மாதிரி பே, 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 இந்த மாதிரி பே. நீங்க தான் இருக்கிற நீ.
டேய், என் நாட்டு தளபதியா இருந்தாலும் அவர் எங்க மாமாடா அவரு.
ஏம்மா, எல்லாரும் வாழ்த்துனாங்க. ஆமாம்மா, ஆமாம்மா வாழ்த்துனாரா?
அதனால மாமாவும் வாழ்த்தணும். வாழ்த்திட்டாரு.
நான் வாழ்த்துறேம்மா.
நீ வாழ்த்தணுமா?
சின்ன வயசுல நான் தூக்கி வளர்த்த பொண்ணு நீ.
ஆமா ஆமா,
அந்த சின்ன வயசுல வெள்ளம் கிள்ளி உன்னா கிள்ளி கொடுப்ப பாரு. சின்ன வயசுலடா. அதான் ஏம்மா வா இங்க, நான் உன்னை வாழ்த்துறேன்.
வாழ்த்துடா.
ஏம்மா, நீ 16 பெற்று.
16 என்றால் என்ன?
ஐயோ, 16 பிள்ளைகள்.
16 செல்வங்கள்.
16 பெத்து, அதுல 4 வித்து, 2 தூக்கி கரும்பு தோட்டத்துல போட்டு, 2 தூக்கி புளி தோப்புல போட்டு, என்ன கேட்டு போய் என் மயிருக்கு நகருங்க.
சரி.
இப்படியான வாய்த்து
ஏன் வாங்கிக்க முடியாதா?
அப்பா,
நாங்க சின்ன பையங்க, அவனுக்கு அவனுக்கு என்ன தெரியும்?
அதானே அவனுக்கு தெரியாது.
ஒரு தெரியாது அவனுக்கு. நான் வாய்த்துறேன் மாமா. ஏமா மாமா மாமா.
டேய், எதுவா இருந்தாலும்
வாய்த்தண்ணா
ஆமாங்க,
கடுகு சிறிதானாலும் காரம் குறையாது.
உண்மைதாங்க.
சின்ன பையனா இருந்தாலும் அறிவில் சிறந்தவன்.
என்ன சொன்ன? கடிக்க
சிறிதானாலும் காரம் குறையாது.
வந்து கட்சி போட்டு தெரியும்.
தமிழ்நாட்டு பார்க்கலாம்.
கடுகு கடுகு கடுகு.
கடுங்க. ஏமா ஏமா,
ராஜா, வாழ்த்துவதற்கு வயது கிடையாது. யார் வேணாலும் வாழ்த்தலாம்.
நான் வாய்த்துறேன், நான் வாய்த்துறேன், வாய்த்துட்டா?
நல்ல மனசு இருந்தா அது மட்டும் போதும். வாழ்த்துடுமா? சரி, வாழ்த்துடா.
ஏமா, I love you,
ம்.
ஓய்
I love you.
ஏய், எத்தனை பேரை கேளுப்பீங்க?
ஏ பிரபு,
என்ன?
என் வீட்டுக்கு வந்து எப்ப சும்மா நிக்கும்?
ஆ,
என்ன பண்ணிட்டு போலாம், என்ன பண்ணிட்டு போலாம்னு பாக்குறீங்களா?
நான் பண்ண மாட்டேன்.
I love யூனா என்னன்னு தெரியுமா?
என்னதியா?
காதலிக்கிறதுக்கு அர்த்தம்.
நதி காதல் அடிக்கிறதா?
ஏன் லவ்னா அன்பு, அன்பு வெளிப்படுத்துறது.
ஆ ஆ,
ஆனா இப்ப லவ்னு சொல்லிட்டாலே போதும், சார் போயிட்டான்.
செருப்புடிதான். நான் ஒன்னா காதல் அடிக்கிட்டா
என் மூக்கலாச்சுடு நம்ம காமநாட்டு.
காதலிக்கிறேன்.
அப்பா, என்னை அதிவிரமாக அழைத்த காரணம் என்னப்பா?
அந்த காரணம் தான் தெரியவே தெரியலம்மா.
அதான் நாங்களும் கேட்ட
நாங்களும்
கேட்டு கேட்டு வாய்தான்
அப்பா சொல்ல மாட்டாரு.
சொல்ல மாட்டேன்.
வலிது, உங்க அப்பா சொல்ல மாட்டாரு.
அப்பா நிச்சயமா என்கிட்ட சொல்லுவாரு.
ஆமா.
ஆனந்தமான செய்தி உரைத்தேன். என்ன தெரிகிறதாம்மா?
என்ன
தெரியாது.
என்ன தெரிகிறதா?
என்ன யாருன்னா தூங்க மாட்டேங்கிறாங்களா?
உன்னுடைய அண்ணன்
தூக்கு மாட்டிக்கிட்டா நல்ல செய்தியா?
அது ஆனந்தமான செய்தி, அது ஆனந்தமான செய்தி.
ஏய், நான் உங்க அம்மா
ஒரு சந்தோஷமான செய்தி.
சந்தோஷமான செய்தி.
செத்துட்டாங்களா?
எங்க அம்மா சாவறது உனக்கு சந்தோஷம்.
செத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான்.
கேளு கேளு.
என்னதான் சந்தோஷமான விஷயம்?
என்ன தெரிகிறதா
என்ன ஆன்சர் என்ன ஒண்ணுமா?
ஏய்
கண்ணே? உன்னுடைய அண்ணன் அயல்நாடு சென்றான் அல்லவா ஆனந்தன், பட்ட படிப்பு படித்து முடித்து விட்டான்.
ம். ஆமா. ம்.
இன்று தாயகம் வருவதாக நிகழ்ச்சி.
ஓய்
ஏய் உள்ள, ஏய் மாமா வராரு, ஏய் மாமா வராரு, ஏய் மாமா வராரு.
ஏமா, வெளிநாடு போய் உங்க அண்ணன் பொட்டை படி ஃபர்ஸ்ட் வந்து.
ஐ, ஐ,
ஏய் இரு இரு இரு, எந்த முறையில் உனக்கு மாமா வராரு என்ன நீ?
என்ன என்ன என்ன
ஏய், எனக்கு அண்ணன் வரா நான் சொன்னேன், இவனும் அண்ணன் வரான்னு சொன்னா, நீ மாமா வர எப்படி மாமா?
என்னடா என்ன? ஆமா ஆமா, நான் தான் உன்னை லவ் பண்றேன்ல, அப்ப உங்க அண்ணனுக்கு மாமன் தானே? ஆ, உங்க அண்ணனுக்கு மாமன் தானே?
என்னப்பா?
நான் அவளை லவ் பண்றேன்ல, அப்ப உங்க அண்ணனுக்கு மாமன் தானே?
ஆமா மாமாதான். எப்ப எப்ப அவ பாவாடை கண்ணுல தெரியக்கூடாதுன்ற அதே எடுத்து போய் பட்டுங்கிற கமநாட்டு நாதர.
எட்டாதுடா டேய், டேய்,
ஏமா ஒன்னா வெளிநாடு போய் நம்பரு.
எட்டாத எட்டாத மரத்துக்கு ஆசைப்படாத, போடா உள்ள, போடா போடா உள்ள.
நான் எட்டாவது வருமானம் எட்டி பறிப்பேன்.
அந்த மாதிரி சாஞ்ச மரம் தான் எப்போ பத்தி எல்லாம்
ஏமா வெளிநாடு போய் இந்த பேரு உங்க அண்ணன் பொட்டை படி படிக்கிறதுக்கு.
பட்டு படிப்புடா, பட்டு படி.
கமநாட்டிய படிக்க வாடா அம்மாந்துரம் போனாமா.
படிப்பு பட்ட படிப்புடா பாவி.
டேய், அண்ணன் தாயகம் திரும்ப போறான்.
வராராம். ஆமா.
அண்ணன் வரும்பொழுது மாமா, அண்ணன் வெளிநாட்டிலிருந்து வர போறான்.
அட குழந்தை வரம் பயிரு.
வரும்பொழுது மேலத்தாளத்தோடு உலகத்தில் உங்களுக்கு என்னென்ன இசை இருக்கோ அது எல்லாமே முழங்க வேண்டும்.
ஏய்
அது மட்டும் கிடையாது, என் அண்ணனுக்கு பிடிச்ச சாங்.
சும்மா இருக்கிறது கிடையாது.
அவன் நண்டு பிடிச்சி நண்டு பிடிச்சி பாயிடுறான்.
என் அண்ணனுக்கு என்னென்ன பிடிக்கும்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஏ ஆமா.
ஏன்னா அயல் நாட்டுல எல்லாமே உணவு எல்லாம் கெட்டு போயிருக்கும்.
ஆ ஆமா
அங்க சாப்பிட்டு அண்ணன் நாக்கெல்லாம் செத்து போயிருக்கும்.
ஆமா.
அதனால தமிழ்நாட்டு உணவு அனைத்து நான் சமைச்சு வைக்க போறேன்.
ஆ போட்டு ஒரே அடியா சாவடிச்சிடணும்.
நான் நல்லா சமைப்பேன் மாமா.
ஆ
அதனால போலாமா
போ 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 போ.
தா
மாமா?
அறுசுவையான உணவை சமைக்க போற இந்த விஷத்தை எங்க தூக்கி போற?
தப்பா நினைக்காத.
யா
இவன்
ஆ சரி.
அருமையான பொருள் சாப்பிடுவாரு. அம்மாவுக்கு செய்ய தெரியாது.
ஆ ஆ
குறிப்பா அந்த பாடிசா துண்ணா பாரு.
அந்த பாடுஸ் வந்து எதை துன்றானோ துண்ணல அதெல்லாம் உனக்கு.
ஆ
ஐ பாதுஷா.
பாதுஷா பாதுஷா.
அதான் பாடிசா.
ஏய் அவங்க அண்ணனுக்கு ரொம்ப ஒண்ணு பிடிக்கும், குஞ்சு மிட்டாய்.
என்னது?
ஆ ஆ ஆ ஆ ஆசைப்பட்டு சாப்பிடுறது.
அதை விடு, இன்னொரு பொருள் விடவே மாட்டாரு. அருமையான பொருளுங்க, ஊம் பொடி.
ஆ
ஏய்
அது சோம்பொடி.
அதான்
ஏய் மெயினா குஞ்சு மிட்டாய் தெரியும்.
குழந்தை கொண்டு விஷ பாட்டில் எடுத்துன்னு போ.
டேய்
ஆமா, இவர் இருந்தா எனக்கு துணைக்கு இருப்பான்.
ஆ ஆ போ.
அதனால கூட்டிட்டு போறேன். டேய்,
வேணத்தான்
அத்தான்
போயிட்டு வரட்டுமா?
வேணத்தை பாரு, தலை மேல கொஞ்சம் விடு.
நீங்க வாருங்கள். நீங்கள் சென்று உங்கள் மகன் வரும் வரை காத்திருங்கள் அரண்மனையில்.
ஆகட்டும்.
புறப்பட்டு ஓடி வா. அண்ணா!
ஏய் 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 டக்கு டக்குன்னு இது மாதிரி செவ்வா மாதிரி பண்ணாத.
என்னடா
ஓ என்ன
இந்த மாதிரி என் தங்கச்சியை பார்த்து இந்த வார்த்தையை சொன்னா பாக்குறவன் மூஞ்சி மேல காரியமே மாட்டாங்க.
காரி மாட்டாங்க.
இது மாதிரி திறந்து விட்டா என்ன பண்ணுவாங்க?
டேய்
ஒரு ஆத்திரம்.
அவன் வேற குஞ்சு பாக்குறான்.
ஐயோ ஐயோ டேய் ஐயோ போச்சே போச்சே போச்சு, எல்லாம் போச்சுடா.
என்ன உள்ள பூராங்கறா புரிஞ்சுச்சா?
ஏண்டா அது கிடையாதுடா.
ஓ ஏய்
ஏண்டா எதுக்குடா நான் கல்யாணம் பண்ணேன்?
எதுக்கு பண்ண?
ஏன் கல்யாணம் பண்ணேன்?
ஆமா ஆள வேண்டும்.
இந்த சொத்தை ஆள வேண்டும். இது யாருக்கு சொத்துக்கு? சொத்துக்கு பங்கு கிடையாது.
ஏய்
நான் மட்டும் தான் இருக்கேன். இந்த கேட்டு மண்ணனை கத்தி போட்டு தள்ளிட்டு இந்த பொண்ணை அவனுக்கு நான் கூட்டி கொடுத்துட்டு எங்கனா போக சொல்லிட்டு இந்த சொத்தை நான் ஆளலான்னு பார்த்தனே.
கூட்டி கொடுத்துட்டு ஆமா
அதுக்காக தான் இந்த கம்யூனிட்டி சொன்னதுனால அந்த கேவனா கூட நான் எப்படி இப்படியா படுத்து கிடக்கேன்.
ஏந்திரியா தங்கச்சி காரணம் மரியாதை.
வாணாசாமி
ஏய் கோபால்,
நான் யாரு?
அண்ணன்
அண்ணன். அண்ணன் உன்னை ஆட்டி வைப்பவன் என்று என் பேர்.
நீ அவன் ஆட்டி வைப்பா, நீ ஆட்டி கிடக்கணும்.
நான் சொல்ற மாதிரி எல்லாம் கேட்டினா தான் இந்த நாட்டை நீ ஆள முடியும்.
உண்மைதானே?
டேய், சும்மா கிடையாது.
ஓ ஆ
என் தங்கச்சியை நான் கூட்டி வச்சுக்கிறேன்.
ஆமா, அதை பெருமையா சொல்றேன் இப்போ. ஓ என்ன கூட்டி வச்சது பெருமையா?
என்ன தப்புன்ற? டேய், கூட்டி கொடுப்பது குருகடாட்சியம், காட்டி கொடுப்பது கடவுளின் கிருபை.
ஆ ஆ ஆ
இந்த நாள்ல மான இனத்தை வித்தாதாண்டா சத்தியமா அந்த உலகத்துல உயிர் வாழ முடியும்.
அப்புறம் எனக்கு கூட யாருன்னா கூட்டி கூட எனக்கு சரியாங்கிற.
எது தாராளமா தாராளமா தரேன். மனாட்டியா?
ஐயோ சம்பளம் கூட்டி கொடு சொன்னேன்.
டேய், நல்லவனா இருந்து பாரு, 4 பேரும் கூட வர மாட்டா, ஒரு நாய் கூட மதிக்காது.
ஏய் ஆ மதிகா சைலண்ட்.
நான் சமயத்துக்கு ஏத்த மாதிரி நம்முடைய சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி நம்மள நாம மாத்திக்கணும்.
ஏய், மாத்திக்கணும்.
அப்பதான் இந்த சுயநலமான உலகத்துல நம்மளால வாழ முடியும்.
வாழ முடியும்.
அப்படி இருக்கின்ற சமயத்துல அந்த மன்னரோ வயது முதிர்ந்தவன்.
சைலன்ஸ். ஏய்,
அப்படி இருக்கின்ற வயது முதிர்ந்த கிழவனுக்கு
சைலன்ஸ் சைலன்ஸ். என் தம்பி கொஞ்சம் அமைதியா.
ஏய்,
இதோ இளமையை வயதுடைய என்னுடைய தங்கையை நான் திருமணம் செய்து வைத்தேன். எதற்காக?
எதற்காக?
என் நாட்டை ஒரு நேரம் இல்லை என்றாலும் ஒரு நேரத்தில் அரசாள வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் திருமணம் செய்து வைத்தேன்.
ஏய், ஆமாங்க.
எதற்காக?
எதற்காக?
முன்மனைவி பெற்றெடுத்த பிள்ளை அயல் நாடு சென்றவன் நாடு திரும்பாமல் அந்த நாட்டிலேயே ஏதான ஒரு வெள்ளக்காரியை பார்த்து கல்யாணம் பண்ணி அங்கே இருந்துருவான் பார்த்தா நாடு திரும்புகின்றான்.
ஏய், ஏய், இருந்துருவான்னு பார்த்தா ஏய்,
சொத்துக்கு உரியவன் வந்து விட்டால் நாம சொந்தம் கொண்டாட முடியுமா?
வந்துவிட்டால் முடியாதுங்க.
ஆயால் தங்கா,
ஏய்
அண்ணா,
வருகின்ற வழியில அவன் கதையை நான் முடிக்கிறேன்.
அப்படியா?
பிறகு இந்த நாடு நமக்கு தான் சொந்தம். வாடியா
நீ போ நீ போ நீ போ நீ போ.
அப்படியா இருக்கண்ணா.
நன்றி கெட்ட மாறினடி நற்றோ உள் செயல்பாட்டால் ஆகாத காலம் வந்து ஆட்டுதே உன்னை பார்த்து, ஆட்டுதே உன்னை பார்த்து. அறிவினை நீயும் தேடி அலைவதே நீயும் ஓடி, நான் சொல்வதை கேட்டு நீயும் சுகப்பட வழியும் பார்த்தாள், சுகப்பட வழியும் பார்த்தாள்.
ஏங்க எவனோ ஏர்புலான்ல போறோம் பாட்டு போறான் பழகுது. ஓ,
எவன் எது சொன்னா நம்ம ஏத்துக்குவா போறோம்?
நமக்கு என்ன கிடைக்குதியா?
ஏய், அதானா பையா, நல்லவனா இருந்தா சொல் புத்தி நம்ம கேட்கலாம், சுய புத்தி நமக்கு கிடையாது.
எவனோ வழியா போறோம் பாட்டு கிடக்குறான். ஏய், ஓ, கிடையாது.
எவனோ எங்க பாடிங்கன்னா நமக்கு என்ன?
நம்மளுக்கு என்ன கிடைக்குதியா?
நம்முடைய திட்டத்தை செயலாக்கம் செய்தால் மட்டுமே நம்முடைய எண்ணம் நிறைவேறும்.
ஏய், உண்மைதான்.
ஆகையால் எவன் எங்க கத்தம் நமக்கு நான் ஓடியா போலாம்.
ஏய்,
உன்னை பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, ஓ போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல. உன்னை பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்கா பார்த்தா எனக்கு பொறுக்கல. உன்னை அத்தா எதுக்கு பெத்து போட்டா புரியலடா மூடா. உன்னை பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல. ஆணவத்தால் அழிந்தவர்கள் எத்தனையோ பேரடா, ஆறறிவு கொண்ட மனித யோசித்து நீ பாரடா.
எதுடா யோசிக்கணும்? எதையோ யோசிச்சு பார்க்கணுமாங்க?
ஆணவத்தால் அழிந்தவர்கள் எத்தனையோ பேரடா, ஆறறிவு கொண்ட மனித யோசித்து நீ பாரடா. மனமில உந்தனுக்கு ஏது சொல்லி என்னடா, மானமில்ல உந்தனுக்கு ஏது சொல்லி என்னடா. நன்றி கெட்ட மாறினடியே நான் சொல்வதை நீயும் கேளடா, சொல்வதை நீ கேளடா.
யோசித்து நீ பாரடா, பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல.
யார்றா அவன்?
ஏங்க
நான் என்ன அவனை காதலிக்கிறேனா இல்ல அவன் என்ன காதலிக்கிறானா?
தெரியலையா? அதான் எனக்கும்.
என்னை பார்த்தா அவருக்கு பிடிக்கலையாமே, என்னை பெத்ததுங்களுக்கே என்ன பிடிக்கல, அதனாலதான் தூக்கி தெருவுல போட்டு போட்டாங்க.
அவன்
இன்னைக்கு அனாதையா இருந்த நான் இந்த நாட்டுக்கு தளபதி ஆயிருக்கிறேன்.
ஏங்க ஓ
டேய், எவன் எங்க பேசுனா நமக்கு என்ன?
நம்மளுக்கு என்ன?
ஐயா, பாம்புக்கு பல்லுல விஷம், இந்த விஷக்கொடிக்கு உடம்பெல்லாம் விஷம், தேளுக்கு கொடுக்கல விஷம்,
ஓ ஆமா, விஷம். உங்களுக்கு புடி.
நம்ம நாட்டு உடம்பெல்லாம் விஷம்.
ஐயோ விஷம்.
அப்படி இருக்கின்ற சமயத்திலே வழிபோக்குன்னு எவனோ ஒருவன் நம்முடைய திட்டங்களை அறிந்து கொண்டு எசப்பாட்டு போடுறான்.
ஏய் பாடுறான்.
அவன் முதல்ல யாருன்னு பார்க்கணும். அவனை யார் என்று பார்த்து அவனுக்கு ஒரு சப்பக்கட்டு காட்டணும்.
ஏய் அதானே.
அவனை ஏதாவது கொஞ்சம் கவனிச்சோம்னா வச்சுக்க, நம்மளை பத்தி வெளியே சொல்ல மாட்டான்.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
அது யாருன்னு பாரு. ஓட அதேடா
மாமா,
என்ன நீ தான் இப்ப
ஏதோ பொழுதுபோக்கு பாடிங்க நானு.
நீ தான் பாண்டுக்கிறியா?
ஆ
அட நம்ம கோபாலு
அட கோபாலியா, இந்த மாட்டிக்கோ.
யாரா நினைச்சு பண்ண?
ஏம்மா இருக்கட்டுமா, மாலெல்லாம் வேணாமா, இருக்கட்டுமா. ஏம்மா
அட இந்த பரவாயில்ல,
ஏய், கோபாலு கட்டி வாங்கி கொடுத்தாலே கம்மன் ஆயிடுவான்டா.
நான் பாத்துக்கிறேன், இந்த மாட்டிக்கோ.
மாலான்றான்.
அட பரவாயில்ல மாட்டிக்கோ.
என்ன எங்க என்னடா கால் வரலுமா உங்களுக்கு?
வத்தா வத்தா, எதுவும் பண்ண தேவையில்ல, கம்முன்னு உக்காரு.
இல்ல என்ன பண்ண நானு? ஆ சரி.
வர்றவா கோபால கவனிச்சியா?
ஏங்க சைலன்ஸ். அவனை கவனிச்சிட்டேன், வாயை திறக்க மாட்டான்.
இனிமே வாய திறக்க மாட்டான்ல. சரி, நமக்கு நேரமாகி விட்டது.
ஏய் ஆமா
இளவரசன் வருவதற்குள்ள புறப்பட வழிவா.
புறப்படு.
மந்தையாடு சந்தை போனால் மனிதனுக்கு உணவடா, மானமில்லா உந்தனுக்கு சொல்வதெல்லாம் வீணடா. மந்தையாடு சந்தை போனால் மனிதனுக்கு உணவடா, மானமில்லா உந்தனுக்கு சொல்வதெல்லாம் வீணடா. சொந்தமில்லை இந்த மண்ணில் சுகப்பட வழி தேடடா, சொந்தமில்லை இந்த மண்ணு சுகப்பட வழி தேடடா. நான் சொல்வதை கேட்டு நீயும் சுகப்பட வழியும் பாரடா, யோசித்து நீ பாரடா, சொல்வதை நீ கேளடா. பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல. உன்னை அத்தா எதுக்கு பெத்தி போட்டா புரியலடா மூடா. பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல.
அண்ணாங்க வாங்க.
சொல்லுங்க, என்ன கட்டி வாங்கி தர சொன்ன?
நான் என்ன சொல்லி அனுப்பிச்சேன்? அவனை கவனிச்சுட்டு வாடா, அவன் வாயை திறக்க கூடாதுன்னு சொன்னல.
நான் பாத்துக்கிறேன்.
அப்படி என்னடா பாயே.
மாலை மரியாதை பண்ண.
ஆ?
மாலை மரியாதை.
அட பாவி.
ஓ.
இந்த மாலை சால்வை இந்த விழா எடுக்கிறது இதெல்லாம் இப்பெல்லாம் எவன்டா எதிர்பார்க்கறான்?
கிடையாதா?
டேய், ஒண்ணு பணம் இருக்கணும், இல்லைன்னா நம்ம பக்கம் ஜனம் இருக்கணும்.
ஏய்! பணம் இருக்கணும். ஜனம் இருக்கணும்.
பணம் இருக்கிற ஆளை கண்டா அவன் பணக்காரன்னு பயப்படுவான்.
ஆ.
ஜனம் இருக்கிற ஆளை கண்டா அவன் படையா தட்டி நாடிக்கு வருவான்டான்னு பயப்படுவான்.
பயப்படுவான்.
இது ரெண்டுத்துல எதனா ஒண்ணு இருக்கணும்.
இருக்கணும்.
டேய், பணம் என்றால் பிணமும் வாழை பிளக்கும் என்பார்கள் பெரியவர்கள்.
ஓ. ஆமாங்க, பெரியவர்கள்.
பணத்தை வாரி கடாசுறான் வாய் மேல போடா.
ஏன்னா ஓ கைட்டா.
என்னடா மாலை போட்டு கேட்டுறானா?
ஏய் கைட்டா. ஏய் மாமால கைட்டா. மாமா கைட்டா, நீங்க கைட்டா.
என்னடா நீ தானடா போட்ட?
உன் மூஞ்சிக்கு மாலை வச்சு கைட்டா.
இதான் மரியாதையா?
புடி. எவ்வளவு கேக்குற?
புரியல.
எவ்வளவு கேக்குற?
புரியல.
ஐயோ, எவ்வளவு கேக்குற?
உக்கார கேக்குறேன்.
உம்மால கைத்து மேலே உய உனக்கு.
இதனடா எவ்வளவு கேக்குற, எவ்வளவு கேக்குறேன்னா?
பணம் எவ்வளவு கேக்குற?
பணம் என்னது, சம்பாதிக்கிற அளவுக்கு கொடுத்தா போதும்.
எவ்வளவு கேக்குறதா?
ஒரு 2000.
2000மா? அவா.
இப்ப நீ எவ்வளவு தான் தருவ?
வேணா ஒரு 10,000 வாங்கிக்கோ.
ஆ சாமி நல்லா இருப்ப.
ஏங்க, அவன் என்ன கேக்குறான் பாருங்க.
என்ன? என்னாச்சு?
2000 ரூபாய் கேக்குறாங்க.
2000 ரூபாய் பரவாயில்ல, கொடுக்க வேண்டியது தானே.
இன்னாட்டி நம்ம எங்க பாத்தியா? அதனால 10,000 ரூபாய் கொடுத்துட்டு வந்துக்கிறான்.
என்னப்பா 2000-ஓட 10,000 கோச்சலா என்ன?
10,000 ரூபாய். ஆமாங்க, இதுக்கப்புறம் பார்க்க மாட்டான்.
தமனக்கு நாதர நாய ஏதோ ஒண்ணு பணம் போன பரவாயில்ல, நம்மளை பத்தி அவன் பேசாம இருக்கணும்.
ஏய், ஆமா.
போடா புறா போடா.